வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.
சபரி வந்து குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லி என்னை சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்க ஒரு கேமை வந்து குரூப்பா விளையாடி என் கை கால்லாம் இன்னும் ஆறவே இல்லை பிக் பாஸ். நான் அந்த விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னாரு. சரி, வெளியே இருந்து உள்ள வராங்க, நம்மளை பத்தி நல்லா டெவலப் பண்ணி பேசுவாங்க பார்த்தா வியானாவும் நீ சும்மா தான் இருந்த, ஏமா நான் எதுவுமே பண்ணலையா, நீ சும்மா தான் இருந்த அப்படின்னு ஆள் ஆளுக்கு சரி அமைதியா இருப்போம், நான் அமைதியா இருந்தா அமைதியா இருக்கேன்றாங்க. ட்ரிம்மர் வேலை செய்யல பாஸ், ரெண்டு நாளா ட்ரிம் பண்ண முடியல, அதுக்கும் ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க. இந்த மாதிரி நான் எது பண்ணாலும் குறையா சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு புலம்பி தள்ளிட்டார் மனுஷன். திவ்யா அதிகமா பேசுற, வீட்டுல எல்லாருக்கும் பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குல்ல. இதே விக்ரம்க்கு வந்தா நேர்மை நியாயம் அநியாயம் எல்லாம் பேசுறாரு. இதே மத்தவங்க வந்தா மட்டும். அப்பவே எங்க அம்மா தாய் கிழவி வந்து சொன்னா சாண்ட்ராவோட உஷாரா இருந்து. நான் கேட்டேன்னா அவங்க என்ன வச்சு ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு புலம்பி தள்ளிட்டாங்க. அவங்களுக்கு ஒன் லேக் கிடைச்சது.